ஒருவர் வினாடிகளை தக்க வைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் யுகங்களை ஜெயிக்கிறார்கள். வினாடிகள் மீதுதான் நம்முடைய மாபெரும் கவனம் இருக்க வேண்டும். ஒரு வினாடியை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன் தெரியுமா? இவ்வளவுதான் அப்படின்ட்டு நமக்கு பிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறது காலம் மட்டும்தான். இத Parveen Sultana உங்களுக்கு சொல்லிட்டு போறேன். இந்த உலகத்திலே ஆகப்பெரிய அதிகாரம் எது தெரியுமா? நம் உழைப்பை சுரண்டுவதோ, நம் அன்பை சுரண்டுவதோ, நம் பணத்தை சுரண்டுவதோ அல்ல. எவன் ஒருவன் எவள் ஒருத்தி நம் நேரத்தை சுரண்டுகிறார்களோ அவர்கள் தான் சுரண்டக்காரர்கள். ஏன்னா பணம் தொலைஞ்சா சம்பாதிச்சிடலாங்க. காலம் பொன் போன்றது என்றார்கள், கிடையாது. காலம் பொன் போன்றது கிடையாது. பொன்னை இழந்தால் மறுபடியும் நான் சம்பாதித்துக் கொள்ளுவேன். சம்பாதிக்கவே முடியாதது காலம். காலம் என்பது உயிர் போன்றது, போனா வராது. நான் இங்க நிறைய யூத் இருக்கிறீங்க, இளைஞர்கள் இருக்கிறீங்க. ஒரு கவலை என்ன தெரியுமா? தனித்தனியா பேசிட்டு இருக்கிறவங்களுக்காக தான். அதான் ஷேக்குவேரா மரணம் அடையும் பொழுது தன்னை இருக்க கட்டிய அந்த உதவியாளனிடம் சொன்னான், உனக்காகவும் சேர்த்துதானடா போராடுகிறேன். அங்க எங்கேயோ பேசிட்டு இருக்கிறாங்களே இளைஞர்கள், உங்களுக்காகவும் சேர்த்துதானடா பேசிக் கொண்டிருக்கிறேன். காலம் உயிர் போன்றது. You cannot step the river twice என்ற ஒரு ஆங்கில பழமொழி உண்டு. என்ன தெரியுமா? இப்போ இன்றைக்கு தேதி என்ன? 17, சரியா? என்ன நேரம்? 7:30. இந்த நேரத்தில் 7:35. இந்த வளாகத்துக்குள்ள எப்போ வந்தீங்க? 4:30 மணி 5 மணிக்கு வந்தீங்கல்ல, வந்து உட்கார்ந்தீங்க. இதோ நான் வந்துட்டேன், நான் நிக்கிறேன், பேசிட்டு இருக்கிறோம். எங்க மறுபடியும் 2024 பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி 4:30 மணிக்கு உள்ள நுழைஞ்சிருங்க பாப்போம். Gone has gone. You cannot step the river twice என்ன அர்த்தம் என்றால், நீங்கள் ஆற்றிலே கால் வைக்கின்ற பொழுது உங்கள் கால்களை தழுவுகின்ற நீரை மீண்டும் உங்கள் கால்கள் சந்திக்க வாய்ப்பே கிடையாது என்பதுதான். Gone has gone. காலத்தை யார் கவனப்படுத்திக் கொள்கிறோமோ அவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறோம். அதனால் தான் குரானிலே, திருக்குரானிலே இறைவனுடைய ஒரு ப்ராமிஸ் இருக்கு, நான் காலமாக இருக்கிறேன், என்னை குறை சொல்லாதீர்கள். இறந்து போனவங்களை கூட தமிழ் மரபு தான் காலமானார்னு சொல்றோங்க.
இதை விட பெரிய ட்ரிபியூட் இறந்து போனவங்களுக்கு யாரால கொடுக்க முடியுமா? காலம் ஆனார். இப்ப காலம் என்பது என்ன? வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க, நாம எவ்வளவு அந்த காலத்தை கையகப்படுத்திக் கொள்கிறோம். நான் ஒரு கணக்கு சொல்றேன், வீட்டுல போய் போட்டு பாருங்க, பயந்துடாதீங்க. ஆனா நான் சொல்றதே பயமா தான் இருக்கும். ஒரு ஆளு 70 வயசு வாழ்றாருன்னு வச்சுக்கோங்களேன். 70 வயசு, 25,200 நாள் வாழறாரு. Only 25,000 days. 70 வயசு ஆயிடும் ஒருத்தருக்கு. 25,000 நாள் தான். 25,000 கணக்கு போட்டலாமா? இப்போ உங்க வயசு இருக்குல்ல, இன்ட்டு 365 கழிச்சிருங்க. அதுல இருந்து எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? 10,000, 12,000, 14,000, இவ்வளவுதான். இதுல சண்டை போடுறது, நோய்வாய்ப்படுறது, பேண்டமிக் மாதிரியான விஷயங்களை சிக்கிக்கிறது, தூங்குறது, இதெல்லாம் கால்குலேட் பண்ணீங்கன்னா 24 மணி நேரத்துல 8 மணி நேரம் தூங்குறோம். 3ல ஒரு பங்கு தூங்கியே கழிக்கிறோம். நாம போட்டாலே கணக்கு போட்டாலே 12,000 நாள் வாழ்ந்தாலே நமக்கு ஆயிடுது 70 வருஷம். ஏன்னா மத்ததெல்லாம் தூங்கிட்டு தான் இருக்கும். இதுக்குள்ள இன்னைக்கு நீங்க வாழற வாழ்க்கையினுடைய வாழ்ந்து முடிஞ்ச வாழ்க்கையை கழிச்சீங்கன்னா இன்னும் குறைவுதான். அந்த இன்னும் குறைவா இருக்குல்ல, அதுல உடம்பு சரியில்லை, சண்டை போடுறது, டிவி பாக்குறது, இந்த ரீல்ஸ் பாக்குறது, இந்த இப்ப பார்த்து வச்சிடறேன் தான் கையில எடுக்கிறீங்க. 4 மணி கையில எடுக்கிறீங்க, நிமிர்ந்து பார்க்கும்போது 8 மணியா இருக்கு. சுரண்டுறாங்களா? காலத்தை சுரண்டுறாங்களா? ஒரு Parveen Sultana பேசினேன், 5 நிமிஷமா பேசிட்டு இருக்கிறேன். மேட்டர் இருக்கா? ரீல் பாத்தீங்க, என்ன மேட்டர் கிடைச்சது? சுரண்டுகிறார்கள். ரொம்ப கணக்கு போட்டு கையில குவாலிட்டியான நாள் பார்த்தா ரொம்ப இளமையானவருக்கே 3000 4000 நாள் தான் இருக்கு. எங்க சாவர வரைக்கும், 70 வயசு ஆற வரைக்கும் குவாலிட்டி டைம். நிறைய பேருக்கு போனஸ்ல ஓடிட்டு இல்ல, காலம் இல்லை. ஒரு ஜென் தத்துவம் சொல்கிறது, ஒரு மனிதன் காலையில் எழுந்திருக்கின்ற போது இறைவன் 24 தங்க நாணயங்களை அவன் தலையணைக்கு கீழே வைக்கிறான். அந்த 24 தங்க நாணயங்கள் எப்பொழுது நிற்கும் என்று தெரியாது. அதை மிக கவனமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிறது ஒரு ஜென் கவிதை. இந்த குறிப்பிட்ட இந்த சில கால எல்லைக்குள் நாம் சில விஷயங்களை சாதிக்க வேண்டும் இல்லையா? இங்க எத்தனை பேர் உண்மையா சொல்லுங்க, புக்கு படிப்பீங்க, வாங்குவீங்கன்னு சொல்லல நான்.
இந்த கை தூக்காத ஆட்களை என்ன கணக்குல சேர்க்கிறது? நான் இன்னொருத்தங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு வந்தேன். இந்த Parveen Sultana நல்லா பேசும் போல இருக்குதே, அது பேச்ச கேட்டுட்டு போலான்னு வந்தேன். புக்கு வாங்க வர்றதில்லை. நான் ஒரு விஷயம் சொல்லவா? உண்மையா சொல்றேங்க. 700 பக்க புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது 692வது பக்கத்துல 3வது பத்தியில் 2வது வார்த்தை எனக்கான வார்த்தையாக மறைந்திருக்கிறது. நான் இவ்வளவு கடந்தால் தான் அதை போய் தொட முடியும். அதை தொடுவதற்குத்தான் நான் இந்த 690 பக்கங்களை வாசிக்க வேண்டும். என் வாழ்க்கையில் நான் சில உயர்வுகளை அடைந்ததற்கு பின்னால் இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், வாசிப்பு பழக்கம் இருந்திருக்கிறது. வாசிக்கிறதுனால என்ன நன்மை தெரியுமா? எவன் என்ன பேசினாலும் புரியுது. எவ்வளவு சூப்பரான விஷயம் இல்ல? ஒருத்தங்க பேசினா நமக்கு புரியுதுன்னா எவ்வளவு சூப்பர்ல அது. பல பேருக்கு புரியல, அப்படிதானே போறோம். ஹே, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா, ஹே புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன், thank you அப்படின்னு சொல்லிட்டு போவல்ல, சிக்க மாட்டல்ல. நீ பாதம் வைத்த இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன் நான் யோசிப்பல்ல. சொந்தமா அலுமினிய தட்டு கூட வாங்குறதுக்கு துப்பு இல்ல, உனக்கெல்லாம் எதுக்குப்பா, போப்பா நல்லா படிச்சு சம்பாரிச்சுட்டோம் அப்புறமா பார்க்கலாம் சொல்லுவோம்ல. இதுக்குதான் சொல்றது படிக்கணும். இன்னொரு விஷயம் சொல்றேன், ஏன் படிக்கணும்னு சொல்றேன். இறை நம்பிக்கையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள் இல்லையா? ஒரு மதத்தை பின்பற்றுகிறோம், அந்த மதத்திற்கு என்று வேதங்கள் உண்டு, அப்படித்தானே? ஹீப்ரு மொழியில் படிக்கின்றவர்கள் உண்டு, சமஸ்கிருத மொழியில் படிக்கின்றவர்கள் உண்டு, தமிழிலே படிக்கின்றவர்கள் உண்டு, அரபி மொழியில் படிக்கின்றவர்கள் உண்டு. நமக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாருமே என்ன தெரியுமா, சாமி பத்திய விஷயங்கள் வந்தா, இயற்கை இறைவன் பத்திய விஷயங்கள் வந்தால் படிப்பதே மிக உன்னதமான விஷயங்கிற மைண்ட் செட்ல இருக்கிறவங்க நம்ம எல்லாம் அப்படிதான், அப்படிதானே? சரி, நான் இப்போ ஒரு சோதனை முயற்சியில் ஈடுபடுகிறேன். ஒரு புக்கு கீழே கிடக்குது, இல்ல ஒரு பேப்பர் கீழே கிடக்குது, கால்ல எழுதி இருக்கு ஏதோ, கால்ல மிதிச்சிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? தொட்டு என்ன இருக்குன்னு பாப்பியா? சமஸ்கிருதத்துல எழுதி இருக்குது, அரபில எழுதி இருக்குது. சமஸ்கிருதத்துல அரபில எழுதுனா ஹீப்ரு மொழியில எழுதி இருக்குது, தெரியாதுல்ல. ஆனா என்ன பண்ணுவ? எடுத்து கண்ல ஒத்திக்கோ. சரி, ஒரு சில்மிஷக்காரன் அதுல கெட்ட வார்த்தை எழுதி போட்டிருக்கான், என்ன பண்ணுவீங்க? ஒத்திக்குவோம் தான். அதனால தான் சொல்றேன், படிங்க.
புரிஞ்சுக்கிற மாதிரி படிங்க. அப்பொழுதுதான் எது யார் எப்படி என்கின்ற இந்த கேள்வி. நான் ஒரு விஷயம் சொல்றேன், இந்தியாவிலேயே கல்வியிலே இந்த தமிழகம் இரண்டாவது இடத்தில் இப்பொழுது நிற்கிறது. அடுத்தபடி போய் சொல்ற, சுயமரியாதையில் இந்தியாவில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக நிற்கிறது என்றால் என்ன காரணம் என்றால், நம்முடைய நாடி நரம்புகளில் இந்த வாசிப்பு திறனை ஊட்டி இருக்கிறார்கள் நம் பெருமக்கள். இந்த வாசனைக்காகத்தான் வந்திருக்கிறோம். நான் சமீபத்துல ஒரு விஷயம் சொல்லப்படுதுன்னா நான் உங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறேன். யார் எதை சொன்னாலும் அதுக்கு பின்னால ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளை கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. அந்த புரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு பயிற்சி, சரியா? எனக்கு தெரிஞ்சு பல பெண்கள், பல இளைஞர்கள் இப்படி கோபப்படுத்திட முடியும் அவங்கள, இப்படி தப்பான முடிவுக்கு இப்படி கொண்டு போயிட முடியும். திட்டம் போட்டு வந்து மூணே வார்த்தை சொன்னா சூப்பர், நான் நினைச்சதை சாதிச்சிருவேன். யார் எது பேசினாலும் என்னுடைய உணர்வு நிலையில் நான் மேலே கீழே என்று போக மாட்டேன் என்கின்ற நிதானம் யாருக்கு வருகிறது என்றால், யாருக்கு வாசிப்பு பயிற்சி இருக்கிறதோ அவர்களுக்கு வருகிறது. புத்தகத்தை வாங்கி எடுத்து படிங்க, எதுனாலும் படிங்கிற, எது விருப்பமா இருக்கோ அதை படிங்க. படித்துக் கொண்டே இருங்கள். படித்துக் கொண்டே இருப்பதனால் வரக்கூடிய நன்மைகளை நான் சொல்றேன் பாருங்க. அப்துல் கலாம்னு ஒருத்தர் இருந்தாரா? இருந்தாரா? ரொம்ப சோகமா இருக்கிறீங்களே, என்ன அப்படின்றது தெரியல. இல்ல, சரி சரி. அவருக்கு முன்னால நிறைய பேர் முதல் குடியரசு தலைவர்களா இருந்திருக்காங்க தானே. பிரதிபா பாட்டீல் மேடம் இருந்திருக்காங்க, வெங்கட் நாராயண் சார் இருந்திருக்கிறார், நிறைய பேர், சங்கர் தயாள் சர்மா சார் இருந்திருக்கிறார். எல்லோருக்கும் இல்லாத புகழ் கலாம்க்கு ஏன்? அப்படியா? வெங்கட்ராமன் சார் எந்த ஊர்ல இருந்து வந்தார்? நான் என்ன சொல்றேன், ஏதோ ஒரு குவாலிட்டி, நான் ஒரு விஷயத்த சொல்ற மனசுல எழுதி வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு குவாலிட்டி இல்லாம ஒருவரால் உயர்ந்த நிலைக்கு பத்தி தான் யோசிக்கணுமே தவிர மற்ற விஷயங்கள் மீது கவனத்தை செலுத்தாதீர்கள். புறம் பேசிட்டு கிடக்காதீங்க. எனக்கு கலாம் சார் செஞ்ச ஒரு விஷயத்த உங்களுக்கு இதுவரைக்கும் யாராவது சொல்லி இருக்கலாம், சொல்லி இருந்தா நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், தெரியல சொல்லலைன்னா தெரிஞ்சுக்கோ. கலாம் சார் ஒரு வார்த்தை சொன்னார், என் கவனம் அவர் பக்கம் போனது அந்த வினாடிதான். எல்லோரையும் நான் பார்ப்பேன், ஆனால் கவனித்து கற்றுக்கொள்வது என்பது சிலரிடம்தான்.
கற்றுக்கொள்வது என்பது. ஆனா இப்படி இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர்கிட்ட கத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி இருக்கணும் அப்படின்னு கத்துக் கொடுக்கறவங்க இருக்காங்கல்ல, மிஸ் பண்ணக்கூடாது அவங்கள. அதுல ஒரு வார்த்தை அவர் சொல்றார், எனக்கு அந்த வார்த்தை சொல்லும் போது என் முழு கவனம் அவர்கிட்ட போச்சு. அவர் சொல்றார், small aim is a crime. என்ன அர்த்தம்? சின்ன குறிக்கோள் மிகப்பெரிய குற்றம். சின்ன குறிக்கோள் வைக்காத, பெருசா வை. ஓகே ஓகே, பெருசா வைக்கிறதுனா என்ன? நிறைய துட்டு சம்பாதிக்கிறது, பெரிய பொசிஷன்ல போய் உட்கார்றது. பெரிய குறிக்கோள்னா என்னங்க? குறிக்கோள் பெருசா இருக்கணும். நான் கொஞ்சம் பயணம் பண்றேன், நீங்க என்னோட, எனக்கு தெரிஞ்சு காஞ்சிபுரத்திற்கு பிறகு இந்த அமைப்பாளர் யாராவது இருக்கீங்களா? நீங்க போய் நான் சொன்னதா சொல்லுங்க. நான் பல புக் ஃபேர்ல கடுமையான பயணங்கள் செய்து கூட மிஸ் பண்ணாம தொடர்ந்து போய்கிட்டு இருக்கேன், பொதுமக்கள் இடத்தில் பேச வேண்டும் என்பதற்காக. நான் சந்தித்த மக்களில் 100% கவனச்சிதறல் இல்லாமல் கேட்கக்கூடிய மொத்த கூட்டம் கள்ளக்குறிச்சி கூட்டம்னு சொல்லுவோம். I place on record, I place on record. Small aim is a crime சொல்லிட்டாரா? பிக் எய்ம் அப்படிங்கிறது என்னது பாருங்க. நான் ஒரு நாள் ஏதோ ஒரு நாட்டுக்கு போறேன். அந்த இமிகிரேஷனுக்கு நிக்கிறதுக்கு முன்னால ஒரு பெரிய ஒரு ஓவியம், நான் இதை பதிவு பண்ணியிருக்கேன் முதல்லயே, பெரிய ஓவியம். அந்த ஓவியம் என்ன தெரியுமா? கடல்ல இருந்து கிளம்பி வந்த ஒரு தங்க மீன் சின்ன குடத்துக்குள்ள தலையை நுழைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. What is the biggest problem in life அப்படின்னு போட்டு கீழே அவன் எழுதியிருக்கிறான். அந்த நாட்டுக்கார, நாட்டையும் சொல்லிடுறேன், சிங்கப்பூர். என்ன எழுதியிருக்கான்? What is the biggest problem of life, எது வாழ்க்கை மிகப்பெரிய சவால், சங்கடம் என்றால் திங்கிங் டூ ஸ்மால், சின்னதா யோசிக்கிறது. பெரிய கடல்ல இருந்து புறப்பட்டு வந்த தங்க மீன் சின்ன கண்ணாடி குடுவைக்குள்ள தான் மூஞ்சியை நுழைக்கிற மாதிரி ஒரு படம். நான் யோசிச்சு பார்த்திருக்கேன், இவர் என்ன பெருசா யோசிச்சிருக்கார், பெருசா என்ன பண்ணிருக்கார்? அவர்கிட்டயே கேக்குறாங்க, நீங்க எதை சாதனையாக கருதுகிறீர்கள்னு கேக்குறாங்க கலாம் சார் கிட்ட. கலாம் சார் சொல்றார், நான் அக்கினி, பிருத்வி இந்த ஏவுகணைகள்லாம் விட்டேன், அதை நான் செஞ்சதில்ல, என் டீம் செஞ்சது. அப்பெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. நான் இங்க நிறுத்துறேன். இந்தியர்களாக இருக்கக்கூடிய நாம் பெருமைப்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய விஞ்ஞானிகள் இருக்காங்கல்ல, இந்த இந்திய நாட்டினுடைய விஞ்ஞானிகள், இஸ்ரோ விஞ்ஞானிகள் இருக்காங்கல்ல, இந்த உலகத்தில் இந்திய நாட்டை வல்லரசாக அறிவியலில் ஆக்குவிப்பதற்கு தன்னுடைய முழு முயற்சிகளை அவர்கள் ரொம்ப டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த உலகத்துக்கு.
நாம் நன்றி செலுத்த வேண்டும் அந்த விஞ்ஞானிகள். நம்முடைய கலாம் அவர்கள் சொல்ற அந்த பிருத்திவிங்கிற அந்த ஏவுகணை இருக்குல்ல, அக்னி அப்படி அனுப்புனார்ல, அக்னி சிறகுகள்னு கூட அவருடைய நம்ம புக்கு படிக்கிறோம். அக்னியில என்ன பிரச்சனை தெரியுமா? என்ன சூப்பர் மேட்டர்? பிரச்சனை இல்ல, சூப்பர் மேட்டர் என்ன தெரியுமா? ஒரு ஏவுகணை போச்சுன்னா அது வான மண்டலத்துல போய் நிறைய கலங்களை விட்டுட்டு வரும் சேட்டலைட்காக. அந்த கலங்கள்ல ரஷ்யாவோ அமெரிக்காவோ 34ல இருந்து 57 வரைக்கும் தான் வச்சு அனுப்ப முடியும். ஏன்னா அவ்வளவு வெயிட் தாங்காது. கலாம் சார் அமைச்ச ஏவுகணையினுடைய மெட்டீரியல் இருக்குல்ல, ஏவுகணையினுடைய மெட்டீரியல் அது 125 கலன்களை தாங்கிட்டு போகும். லைட் வெயிட்ல பண்ணார் அவர். அதான் அவருடைய சாதனை. இந்த லைட் வெயிட் இருக்குல்ல, அவர் சொல்றார், அந்த லைட் வெயிட்ல இருக்கக்கூடிய அந்த அக்கினியை நான் மேல பறக்க விட்டேனே, அது அல்ல என்னுடைய சாதனை. பாருங்க எவ்வளவு பெருசா யோசிக்கணும்னு சொல்றல. பிக் ஏம், ஏவுகணையை விட்டது தானேங்க பிக் ஏம். நமக்கெல்லாம் அப்படித்தானே சொல்லி தரப்பட்டது. கலாம் சாருடைய நோக்கத்துல சொல்றேன் பாருங்க, what is the big game அப்படின்னா, அவருடைய ஃப்ரெண்டு சொன்னாராம், கலாம் கொஞ்சம் வாயேன் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம். அவரே சொல்றார் யூடியூப்ல, வாய ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம். எங்க? பிரகாஷ் நினைக்கிறேன் அவர் பேரு. எங்க? நீ வாயேன். கூட்டிட்டு எங்க போனார் தெரியுமா? போலியோ அட்டாக்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிற இல்லத்துக்கு கூட்டு போயிருக்கார். இந்த குழந்தைங்களை கொஞ்சம் பாரு. இந்த குழந்தைகள் வந்து காலை அந்த கேலிபர் ஷூ இருக்குல்ல, அந்த ஷூ அவங்க போட்டுட்டு எப்படி காலை அப்படி தாங்கி தாங்கி நடக்க மாட்டாங்க, கைய வச்சு தூக்கி. ஏன் இப்போ நீங்க ஷூஸ் போட்டுட்டு இருக்கிறீங்கல்ல, இந்த கடைகள்ல போய் லைட் வெயிட் ஷூ கேளுங்களேன், நிறைய துட்டு. லைட் வெயிட் ஆக ஆக நிறைய துட்டு. பிராண்ட் தான், லைட் வெயிட்டா இருக்கும். 200 கிராம் 300 கிராம்லயே இருக்கும், சிலது 100 கிராம்லயே இருக்கு. அதெல்லாம் 16,000 24,000 25,000 அந்த ஷூஸ் எல்லாம். இவர் என்ன தெரியுமா பண்ணாரு? நேரா லெபார்டரிக்கு வந்து உட்கார்ந்துட்டு அந்த ஏவுகணை இருக்குல்ல, அந்த ஏவுகணையுடைய மெட்டீரியல், அந்த மெட்டீரியல் வச்சு 300 கிராம்ல கேலிபர் ஷூ செஞ்சாருங்க. இதாங்க பிக் ஏம். ஒரு விஷயத்தை எந்த அளவிற்கு உன்னால் தூக்கி செலுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கி செலுத்துறீங்கல்ல, there you stand. Small aim is a crime. சின்னதா யோசிக்காதீங்க, நான் முன்னேறுவது அல்ல. இப்படி சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு பெரிய மீன் இருந்தது, அந்த பெரிய மீன் வந்து ஒரு குட்டி மீனை துரத்துச்சு, குட்டி மீன் போய் நின்னுச்சு ஓரத்துல, குட்டி மீன் பெரிய மீன் கிட்ட பேசி கதை கேட்டிருக்கீங்களா? அந்த கதைய கேட்டது இல்லையா? லியோ படம் பாத்தீங்களா?
பெரிய கடல். பெரிய கடல். பெரிய மீனுக்கு பசி, சாம பசி. வேட்டைக்கு அலைந்தது. வேட்டைக்கு அலைஞ்சிட்டே இருக்கும்போது குட்டி மீன் ஒண்ணு கண்ணுல பட்டுருச்சு. வேற எதுவுமே இல்ல, பிளைனா இருக்குது. துரத்துச்சு அந்த சின்ன மீனை பெரிய மீன். ஐயோயோ அப்படின்ட்டு சின்ன மீன் ஓடுது, பெரிய மீன் துரத்துது. ஓடி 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 போய் ஒரு பாறையில முட்டிட்டு நின்னுச்சு சின்ன மீன். திரும்பிச்சு. ஆன வாய், ஒரு நிமிஷம் பிளீஸ், 1 மினிட், ஒரு டீல் பேசிக்கலாமா? ஒரு சமாதான டீல். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அடிக்கிறவன் எப்பவுமே சமாதானம் பேச மாட்டான், அடி வாங்குறவங்க தான் சமாதானம் பேசுவான். அடிப்படையில நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு டீல் பேசிக்கலாமா? என்ன, நீ பெரிய மீன், ஆமா, உன் வயிறு இவ்வளவு பெருசு, ஆமா, உனக்கு நிறைய பசி, ஆமா, நான் குட்டி மீன், என்னை சாப்பிட்டா உன் பசி போவாது, என் உயிர் தான் போகும், என்னை விட்டுறலாம்ல, நல்லா இருக்குல்ல டீல்? பெரிய மீன் சொல்லிச்சு, இது இல்ல டீல், நான் வைக்கிறேன் அதான் டீல். என்ன, நீ குட்டி மீன் தானே? ஆமா. உனக்கு பசிக்குதா? இவ்வளவு ஓடி வந்தா பசிக்காதா? பசிக்குது. நான் பெரிய மீன் தானே, இந்தா சாப்பிடு. தன் முன்னால் அகங்காரத்தோடு தன்னை சாப்பிடு என்று மிரட்டும் அந்த பெரிய மீனை சாப்பிடவும் முடியாமல், தன் உயிரை அதற்கு பணயமாக வைக்கவும் முடியாமல் தவித்து கிடக்கின்ற இந்த சின்ன மீனுக்காக எவன் ஒருவனோ அவன் உயர்ந்த குறிக்கோளை பெற்றவன்.